வணக்கம் மக்களே. ஏன்னா ஒரு சூழ்நிலை க யாரும் உலகத்தில் நம்ம இந்தியாவே கடன் வாங்குது. யாருக்கிட்டையும் கடன் வாங்காமல் யாரும் எதுவும் பண்ண முடியாது. ஒருத்தரை டிபெண்ட் பண்ணாதேங்கிறாங்க. ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒருத்தர் டிபெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் வருது. இதுக்கு நம்ம என்ன செய்கிறது? அதனால் சரி, இவங்க நம்பிக்கையானவங்க, இவங்கள்ட்ட கொண்டு போய் பத்திரத்தை கொடுத்துட்டு பணம் கேட்டால் பிரச்சனை இல்லை அப்படின்னு போனால், நான் உனக்கு பணம் தர்றேன், நீ எனக்கு என்ன தர்ற? நான் தான் உனக்கு வட்டி கொடுக்குறேனே, வட்டி வேணாம், நீ எனக்கு என்ன தர்ற அப்படின்னா இதுக்கு என்ன பேச்சு? இப்படியெல்லாம் அனுபவித்து சொல்கிறாங்க. காது பட கேட்டுட்டு கஷ்டமாக இருக்குது. ஒரு காசு இல்லைன்னா இப்படியா கரையான் அரிக்குது ஒருத்தட்ட பணம் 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 எங்கே தேடுவேன், பணத்தை எங்கே தேடுவேன் அப்படின்னு இருக்குது சூழ்நிலை. பணம் இருக்கிறவங்க தயவு செய்து அவ அவங்களும் இப்போ எம்ஜிஆர் பாடினார் பார்த்தீங்களா, பணம் வந்து ஒருத்தர் கொடுக்காம அவனே தனியாக நிறையா வச்சுருந்தாலும் அவனும் திருடன் தானாமா, திருடன் அவனும் திருடனும் ஒன்று அப்படிங்கிறாங்க. பணம் நிறையா வச்சுருக்கிறவன் அடுத்தவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா அவனும் திருடனும் ஒன்று. அதனால் உங்களுக்கு மிஞ்சினத, தனக்கு மிஞ்சினதை தானம் தர்மம். உங்களுக்கு கடவுள் போதிய அளவு கொடுத்துட்டான் அப்படின்னா தயவு செய்து அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யுங்க. திருப்பி கொடுன்னு சொல்லி கொடுங்க, கொடுத்தா பாருங்க, இல்லைன்னா விட்டுருங்க, போயிட்டு போகுது. என்னென்னமோ சத்திரஞ்சாவடி கட்டி வச்சுட்டு புண்ணியத்தை தேடிட்டு போகிறவங்க போகிறாங்க. நாம் என்ன அப்படியா? அதனால் தயவுசெய்து கொடுத்துருங்க. இருந்ததுன்னா பணம் இருந்தால் ரொம்ப முடியல, அவங்க கஷ்டப்படுறாங்க, நல்ல ஃபேமிலியாக இருந்தால் அவங்கன்னா வீடு இருக்குதுன்னு நினைக்காதீங்க. வீடு மட்டும் இருக்கும், மற்ற எவ்வளோ சிக்கலில் எவ்வளோ பிரச்சனைகளை அனுபவிப்பாங்க தெரியுமா? எங்கள் வீட்லேயே எல்லோரும் சம்பளம் வாங்கியும் ஒன்றுக்கும் நிலையில்லை. எல்லாம் மாதமான வட்டி அது இதுன்னு கண்ணை மூடி பறந்துடுது. எதை சாப்பிட்டுட்டு நிழலில் உட்காந்துருக்கோம், அவ்வளோதான். தப்பாக எடுத்துக்காதீங்க. எங்களுக்கு அதே சூழ்நிலை தான். மாதமானால் அறுபத்தஞ்சாயிரம் வட்டி மட்டுமே கட்டுறோம். உங்களுக்கு தெரியுமா? அறுபத்தையாயிரம் ரூபா வட்டி மட்டும் கட்டுறோம். தப்பாக எடுத்துக்காதீங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னு ஒருபோதும் நினைக்காதீங்க. தப்பாக பேசாதீங்க. நான் எங்களையெல்லாம் நம்பாதீங்க. நாங்களாம் ஜீரோ. காசு வச்சுருக்கிறவங்களாம் வச்சு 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 பதுக்கிட்டு கரையான் அரிச்சிட்ருக்குது. இருக்கும்போது நமக்கு மாதம் மாதம் வருதா பத்து ரூபா, பத்து ஒரு ஒரு ஐம்பதாயிரம் வருது அப்படின்னா ஒரு ஐயாயிரம் ரூபாயை தானம் பண்ண, உன் தர்மம் நல் தலை காக்கும், குழந்தை குட்டி நல்லாயிருக்கும், பேரன் பேத்தி நல்லா இருப்பாங்க. ஒரு ஐயாயிரம் ரூபாய் தானம் பண்ண பண்ண கொடுங்க. எவ்வளோ புண்ணியம் தெரியுமா அது? எழுத்தறிவித்தவன் இறைவனாவான்னு சொல்லிட்டு படிக்கிறதுக்கு ஆசிரியர்கள்ட்ட சொல்லி யார் புவராக படிக்கிறாங்களோ புவராக இருக்கிறாங்களோ அந்த மாணவனுக்கு செய்யுங்கன்னு ஆசிரியர்கிட்ட கொடுங்க. இந்த ஒரு ஆயிரம் ரூபாங்க மாதமான பென்சில் பேனா எதுவும் இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தான தர்மம் பண்ணுங்கள். ஒரு இடத்துல சாப்பாட்டுக்கு ஒரு செஞ்சிட்ருக்காங்கன்னா உங்களால் முடியாட்டி பணம் தந்தாங்க ஒரு ஆயிரம் ரூபாய் என் சார்பில் அப்படி கொடுங்க. ஏன் அப்படி வச்சு வச்சு கரையாக நடிச்சு நீங்களும் அனுபவிக்காமல் அடுத்தவங்களும் போகாமல் எவனோ வந்து எடுத்துகிட்டு போவான் அந்த காசை.
திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்கவே முடியாது. அது மாதிரி நீங்கள் பதுக்க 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 அது கரையானுக்கு தான் போகும். புண்ணியத்தை தேடுங்க. புண்ணியம் நீங்கள் இறந்த பின்னாடி அந்த நீங்கள் செஞ்சீங்கிறதுல அந்த தான தர்மம் அது வந்து நிற்கும். உங்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு உடம்பு முடியலன்னா கூட அது காப்பாற்றுறதுக்கு வந்து நிற்கும். கூட்டம் வரும். வாழும்போது வாழ்கிறது, இப்போ நான் வாழ்கிறது வாழ்க்கை இல்லை. நான் இறந்த பின்னாடி நாலு பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஐயோ இந்த அம்மாவா இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சு, அதை சொல்லுச்சு இதை சொல்லுச்சு, பாவம் அப்படி ஆகிப்போச்சுன்னு பேசுகிறாங்க பார்த்தீங்களா. அங்கே தான் நம்ம வாழ்கிறோம் சரிங்களா? தயவு செய்து நம்மளால் முடிஞ்ச தான தர்மத்தை பண்ணுங்க, எல்லாருக்கும் கொடுங்க. நீங்களே வச்சு நீங்களே சாப்பிடாதீங்க. அவங்க கஷ்டப்படட்டும்னு சொல் ரைட் ரைட்டு இல்லைங்களே. கடவுள் வந்து இன்னாருக்கு இன்னார்தான்ட்டு தட்டி வச்சிருக்கிறான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவங்க மாட்டிக்கிட்டாங்க. நம்மளால் கொடுக்க முடியும் இல்லையா? நான் நினைப்பேன், உழைக்கட்டுமே, உழைச்சி சம்பாதிக்கட்டும், நம்ம கஷ்டப்பட்டவங்க காசு ஏன் போகணும்னு நினைப்பேன் இல்லைங்களா? நல்லது தவறு. மனித நேயம் நம்ம பார்க்குறோம் கண்ணில், மனித நேயத்தோடு நம்ம நடந்துக்கணும். அதுதான். தயவு செய்து கொடுங்க, உதவி செய்யுங்க, பண உதவி செய்யுங்க. இல்லைங்கிறவங்களுக்கு எனக்கெல்லாம் வந்து கஷ்டப்படுவாங்க, ஐயோ அந்த ஐநூறுரூவா அவங்களுக்கு பஸ் சார்ஜுக்காவது எப்படியாவது கொடுக்கணுமே, ஏதாவது பண்ணணுமே, இப்படி தான் மண்டையில் ஓடும். ஆனால் என்கிட்ட காசு இல்லை. ஒருத்தர் ஒன்று சொல்லிட்டாங்கன்னா இதுக்கு இல்லை அதுக்கு இல்லைன்ட்டாங்கன்னா எனக்கு ஓடும் மனசுக்குள்ளே, ஐயோ என்னடா இது, உங்களுக்கு ஏதாவது செய்யணுமே கடவுளே, சரி கடவுள் கொடுத்தா கொடுக்கலாம் அப்படின்னு நினைப்பேன். அந்த எண்ணமாவது இருக்குது எனக்கு. அந்த எண்ணமே அவங்கள கடவுள் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவார் சரிங்களா? தயவு செய்து இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுங்கள். யாரையும் வந்து ஏளனமாக பேசாதீங்க. அவன் இல்லாதவன் இருக்கிறவன் ம்ஹும். காலையில் ஒருத்தரை பேசுனீங்கன்னா நைட்டுக்குள்ளே நம்ம அனுபவிக்கிறோம், நம்ம அனுபவிக்கணும். புருஷன் புள்ள அம்மா அப்பா குழந்தைங்க இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பையன் பொண்ணு எல்லாமே மருமகன் எல்லாரும் அனுபவிக்கணும். உன்னால் முடிஞ்சது தானம். இப்போ இந்த பொரி பாக்கெட் இவ்வளோ இருக்குன்னா எனக்கு ஆசைன்னு நான் வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் ஒருத்தர் பார்த்துட்டாங்கன்னா கொஞ்சமாக சாப்பிடுங்கன்னு கொடுப்போம். இதுக்கு கீழே போனால் நரகல், இதுக்கு கீழே போயிட்டு என்னது நரகல். அதனால் அந்த நரகலை வந்து ஒருத்தரே சுமக்க வேண்டாம், இன்னொருத்தருக்கு கொடுங்க சரிங்களா? எனக்கெல்லாம் மனசு அதுதான். அதனால தான் கடவுள் என்ன பண்ணல, என்கிட்ட கொடுக்கல. இவ கொடுத்தா அள்ளி இறச்சிட்டு போயிடுவான்ட்டு என்கிட்ட கொடுக்கல. தயவு பண்ணி தானம் தருவோம் பண்ணுங்க. தானத்தில் சிறந்தது அன்னதானம். வயிற்றுக்காவது வாங்கி கொடுங்க. நீங்கள் காசாக கொடுக்க வேணாம். பத்து ரூபா அஞ்சு ரூபா கொடுக்காதீங்க. ஒரு டீயை வாங்கி இந்தா குடின்னு கொடுங்க. அது போய் அவன் வாய் வாழ்த்தாட்டி கூட வயிறு வாழ்த்தும். கொடுங்க மக்களே, கொடுங்க. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி. இந்த கருத்துக்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாழ்க வளமுடன்.